உண்டியில் லைவாக ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு லைவாக ஜிபே பண்ண போகிறோம் அமௌண்ட்டை. ஸோ உண்டியில் ஓப்பன் பண்ணலாமா? இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை subscribe பண்ணது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உண்டியில் ஓப்பன் பண்ணலாமா? ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உண்டியில் ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணால் இதில் இருக்க அமௌண்ட்டை நான் லைவாக ஜிபே பண்ணிடுவேன் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஸோ நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற அமௌண்ட்டை லைவாக அப்படியே ஜிபே பண்ணுவேன். ஓப்பன் பண்ணி இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அப்படியே லைவாக கவுண்ட் பண்ணி நம்ம ஜிபே பண்ணிவிடுவோம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஸோ இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிடுங்க. இந்த உண்டியில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணலாமான்னு மெசேஜ் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் கூட அந்த லக்கி வின்னராக இருக்கலாம். ஸோ இந்த இந்த உண்டியில் இருக்க அமௌண்ட்டை நான் hundred பர்சன்டேஜ் லைவாக நான் ஜிபே போட்டு விட்றேன் இப்போவே. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் சொல்லியிருப்போம். நம்ம டெய்லி நம்ம ஷார்ட்ஸில் எவ்வளோ போடுறோம்னு வாட்ச் பண்ணியிருந்தால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஈஸியாக சொல்லிடலாம் இதுக்கான ஆன்சரை. வீடியோ ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் பார்ப்போம். கெஸ்ஸிங்கில் லக் அடிச்சுதுன்னா வின் ஆயிடலாம்ல. ஸோ உண்டியில் ஓப்பன் பண்ணலாமா? இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஹாய் சொல்லியிருக்காங்க. Hi hi Kumar hi. எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு ஒரு நீங்கள் சொல்லுங்களேன். ஒரு சும்மா ஒரு ஒருலாம் சொல்லி பாருங்களேன், கெஸ்ஸிங்கில் சொல்லுங்களேன் எவ்வளோ இருக்குன்ட்டு. மேபி அந்த லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். நம்ம சேனலை subscribe பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. லைவாக ஜிபே பண்ணிடுவேன் இந்த அமௌண்ட்டை. ஹாய் சொல்லியிருக்கீங்க. இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். இதில் எவ்வளோ ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர். சரி, யாருனாலும் சொல்லுங்கள் பார்ப்போம். லக்கி வின்னர் யாருன்னு பார்ப்போமே. இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள். I think ஒரு ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருக்கும். ஏன்னா நான் வந்து ஷார்ட்ஸில் போடும்போது பார்த்துருக்கேன். ஸோ நான் போடுறேன்னா ஒரு ஒன் நைன்ட்டிக்கு மேலே இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ கெஸ்ஸிங்கில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கெஸ்ஸிங்கில் இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். லைவாக ஜிபே பண்ணிவிடுவோம். நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற நம்பருக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அமுச்சு விட்டுட்டு நீங்கள் அமௌண்ட்டை லைவாக ஜிபே பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன நம்பர் சொல்கிறீங்களோ அந்த நம்பருக்கு நான் லைவாக ஜிபே பண்ணி விட்ருவேன்.
இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க ப்ளீஸ். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு எண்ணலாமா? நீங்கள் அமௌண்ட் சொன்னால் தான் நான் எண்ண முடியும். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் பார்ப்போம். மேபி அது வின் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. One eighty seven one eighty seven சொல்லியிருக்கீங்க. சூப்பர். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒன் எயிட்டி செவன் சொல்லியிருக்கீங்க. நம்ம சேனலை subscribe பண்ணாதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் எயிட்டி செவன் சொன்னீங்களே, உங்கள் ஜி உங்கள் ஜிபே நம்பரும் ரெடியாக வச்சுக்கோங்க. நான் சொல்கிற நம்பருக்கு லைவாக ஜிபே பண்ணி விட்ருவேன். நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருங்க. உங்கள் சப் நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஒன் எயிட்டி செவன் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், லைவாக எண்ணி பார்த்துருவோம். One eighty seven. வேறு வேறு யாருக்கும் ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் பார்க்கலாம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு. ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோக்கு. லைக் போட்டுக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க எல்லாரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஒன் எயிட்டி செவன் சொல்லியிருக்காங்க. குஷாவா? குஷா ஒன் எயிட்டி செவன் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஒன் எயிட்டி செவனாக இருந்தால் உங்களுக்கு லைவாக ஜிபே பண்ணி விட்டுறலாம். மேபி அந்த லக்கி வின்னராக கூட இருக்கலாம். நம்ம ஷார்ட்ஸு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஷார்ட்ஸு பார்த்து ரெகுலராக பார்த்துனீங்கன்னா கண்டிப்பாக இதில் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும்.
மனோகர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு ஒரு கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் எல்லாருமே. ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒன் எயிட்டி செவன் சொல்லியிருக்காங்க. இல்லை ஒன் எயிட்டி செவன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ம், பார்ப்போம். இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒன் எயிட்டி செவன் இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கெஸ்ஸிங்கில் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லுங்கள், லக்கியாக இருக்கலாம். ஸோ குமார், மனோகர் சொல்லுங்கள் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் மெசேஜ் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
இன்னும் ஒரு த்ரீ சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா நான் கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ ஒரு த்ரீ சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா நான் கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஒரு த்ரீ சப்ஸ்கிரைபர் த்ரீ சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா கவுண்ட் பண்ணி மணியை கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். So three subscriber.
Subscriber வந்துட்டாங்கன்னா ஸோ இதை கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா எவ்வளோ இருக்குன்ட்டு? குஷா மட்டும் தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க ஒன் எயிட்டி செவன்ட்டு. ஸோ அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக பார்த்துடலாமா? லைவாக பார்த்துடலாமா இப்படி? நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். பத்து ரூபா, இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தி அஞ்சு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, இரநூறு, இரநூத்தி பத்து, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, முப்பத் இரநூத்தி இரு அஞ்சு முப்பது முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா இதில் இருக்க. ஆன்சர் யாருமே கரெக்டாக சொல்லாதனால, ஸோ நான் நாளைக்கும் இல்லாட்டி என்னால் எப்போ லைவ் போட முடியுதோ அப்போ லைவ் போட்டு சொல்லுவேன். ஸோ ஆன்சர் கரெக்டாக பண்ணுறவங்க லைவாக ஜிபே பண்ணு. Thank you.